சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தனி தொகுதியில் 2026 தேர்தலில் அதிமுக திமுகவில் பேசப்படும் நபர்கள் யார் யார் என்று பார்ப்போம். ஆளுங்கட்சியான திமுகவை பொறுத்தவரை கு சின்னதுரை. கெங்கவல்லி தொகுதிக்குட்பட்ட கூடமலை இவரது சொந்த ஊர். திமுகவில் தற்போது சேலம் மாவட்ட துணை செயலாளராக இருந்து வருகிறார். 2006 முதல் 2011 வரை தலைவாசல் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்போது தொகுதி மறுசீரமைப்பில் கெங்கவல்லி தொகுதியாக மாற்றம் கண்டுள்ளது. சின்னதுரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கூடமலையில் 110 kVA துணை மின் நிலையம் புதிதாக கொண்டு வரப்பட்டது. கூடமலை மற்றும் தேவியாக்குறிச்சி பகுதியில் உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டது. கெங்கவல்லியில் புதிய தீயணைப்பு நிலையம், 2 மாணவியர் விடுதி, பிற்பட்டோர் மாணவர் விடுதி ஆகியவை கொண்டு வரப்பட்டது. உளிபுரம் சுவேதா நதியில் மேம்பாலங்கள் கொண்டு வரப்பட்டது. கெங்கவல்லியில் புதிதாக தாலுகா அலுவலகம் அமைக்கப்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு புதிய கட்டிடங்கள், நாவக்குறிச்சிக்கு புதிதாக கால்நடை மருத்துவமனையும் இவரது காலத்தில் கொண்டு வரப்பட்டது. தலைவாசல் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை, தம்மம்பட்டியில் உழவர் சந்தை, போக்குவரத்து பணிமனை, 30 படுக்கைகள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை ஆகியவை புதிதாக கொண்டு வரப்பட்டது. வடசென்னிமலையில் BC மாணவர் விடுதி புதிதாக அமைக்கப்பட்டது. கெங்கவல்லி தொகுதியில் சின்னதுரை எம்எல்ஏ இருந்த காலகட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் நிறைவான நலத்திட்டங்களை செய்து மக்கள் மத்தியில் நற்பெயர் எடுத்துள்ளார். கடந்த 2021 தேர்தலில் சின்னத்துறையின் சொந்த தொகுதியான கெங்கவல்லி ஒதுக்கப்பட்டது. பின்னர் ஆத்தூர் தொகுதிக்கு இவர் மாற்றப்பட்டார். இதனால் வெற்றி வாய்ப்பை இழந்தார். 2026 தேர்தலில் தொகுதியில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்துள்ள சின்னதுரை மக்கள் மத்தியில் நீங்கா இடம்பெற்றுள்ளார். கெங்கவல்லி தொகுதியில் சின்னதுரைக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் எளிதில் வெற்றி பெறுவார் என்றும் தொகுதி மக்கள் கோரசாக குரல் எழுப்புகின்றனர். அதிமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கும் நல்ல தம்பி கடந்த 5 ஆண்டு காலத்தில் தொகுதியில் தான் செய்து வந்துள்ள மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு மீண்டும் வாய்ப்பு கேட்பவர். இதற்காக நேர்காணல் முடித்து தெம்புடன் இருக்கிறார். கெங்கவல்லி தொகுதியை பொறுத்தவரை திமுக மற்றும் அதிமுகவில் பலரது பெயர்கள் உச்சரிக்கப்பட்டாலும் திமுகவில் சின்னதுரை, அதிமுகவில் நல்ல தம்பி ஆகியோர் பெயர்கள் பரபரப்பாக பேசப்படுவதை காண முடிகிறது.